அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு டைட்டில் வச்சதுக்கே வினையை பார்த்தீங்கன்னா எப்படி சூடு வச்சு விட்டுச்சுன்னு குடும்பத்தையே கொண்டாந்து கை கட்டி நிற்க விட்டுச்சா இல்லையா அந்தம்மா? அப்போ இவர் வந்து அந்த அளவுக்கு செய்யலைன்றது தான் திமுகவினர், நம்ம சொல்லலை, திமுகவினர் டென்ஷனில் இருக்கு.
இந்த அண்ணன் யாருன்னு தெரியுமா? இந்த அண்ணன் தான். இவரோட வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் என்ன சொல்கிறாருன்னா, விஜய் அவர்களை நேராக இங்கே எப்படி சொல்கிறது, முதலமைச்சர் நேரடியாக வர சொல்லி என்னன்னு மிரட்டி விட்டுருந்தாக்க கம்முன்னு போயிருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் பெருசாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜெயலலிதா அம்மா இருக்கையில் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா போய் அங்கே க்யூவில் கொடைக்கானலில் போய் நின்றார், ஊட்டியில் நின்றார். அவருடைய படம் ஓட வைக்க பண்ண முட்டாள், அதை சொல்கிறவன் முட்டாள். அவர் சொந்த பணத்தை போட்டுலாம் படம் எடுக்கலை. அவர் அந்த படத்தில் நடித்தார், அதுக்கான சம்பளம் வாங்கிட்டான். நீ படத்தை ஓட்டுனா ஓட்டு, இல்லைன்னா போடு அப்படின்ட்டு அவர் போய் படுத்து தூங்கியிருக்கலாம். அது ஒரு ப்ரொடக்சரு, அந்த ப்ரொடக்ஷன் அவங்க டைரக்டரு, கதை எழுதுனவங்களோட பிரச்சனை. நீங்கள் கூப்பிட்டதுக்கு நீ சொன்ன மாதிரி நான் நடிச்சிட்டேன்னு போயிருக்கலாம். ஆனால் அவர் எதுக்கு போய் நின்னார் தெரியுமா? என்னை வச்சு பணம் எடுத்திருக்கான், அவனுடைய பணத்தை முதலீடாக போட்டிருக்கான், நம்மளை எதுக்குன்னு நினச்சா அவனுடைய பணம் நின்றக்கூடாது, அவனுக்கு நட்டமாயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் அவர் போய் நின்றாரே ஒழிய, அவர் பணம் போட்டால் படம் எடுத்திருக்காரு, அவருக்கான பணம் கையில் வாங்கியிருப்பார்ல சம்பளத்தை. இது கூட தெரியாத முட்டாள், என்ன சொல்லுவாங்க, தற்குறி. நான் வேறு எதுவும் கெட்ட வார்த்தைலாம் சொல்ல, தற்குறியாக இருக்காங்கல்ல அவங்களுக்கு தான் சொல்கிறேன், பார்த்துங்க. அவங்க பூரா இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த